நீங்கள் வந்து ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை ப்ரிஃபர் பண்ணுறீங்க, அது வந்து ஓலாவாக ப்ரிஃபர் பண்ணுறீங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சுட்டு வாங்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்து தேவைப்படுதா அதுன்னு முதல்ல நீ கன்ஃபார்ம் பண்ணணும். நீங்கள் ரெகுலராக வந்து வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறீங்க, டெய்லி வந்து அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா ஒரு 80 கிலோமீட்டர் கிட்ட ட்ராவல் பண்ணுறீங்கன்னா தாராளமாக நீங்கள் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா பெட்ரோல் காஸ்ட் கம்பேர் பண்ணுறப்போ கண்டிப்பாக இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓலாவில் பார்த்தீங்கன்னா பிகினிங்கில் நிறைய இஷ்யூஸ் இருந்தது. ஆனால் இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சார்ட் அவுட் பண்ணிட்டாங்க. பிகினிங்கில் இருந்த இஷ்யூ எல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இஷ்யூ தான் இருந்துச்சு, பேட்ரி இஷ்யூவாக பெருசாக இல்லை. எப்போவாது ரேராக தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துலலாம் வந்து பேட்ரி வந்து வெடிச்சிருக்கு. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the scooter பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூஸ் இல்லவே இல்லை. சும்மா ரேர் பீஸாக ரேராக எங்கேயாச்சும் ஒரு சில ஸ்கூட்டரில் பார்க்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கூட்டரில் 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. அப் டு 3 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஹிக்கிளில் எந்த இஷ்யூ இருந்தாலும் சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவாங்க ஃப்ரீயாக. மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரிக்கு வந்து உங்களுக்கு 8 இயர்ஸ் வரைக்கும் வாரண்டி கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வந்து பேட்டரிக்கு வாரண்டி வந்துடும். அடிஷ்னலாக நீங்கள் வந்து ஒரு 5000 6000 பே பண்ணி அடிஷ்னல் வாரண்டியும் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது வந்து 8 இயர்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க. மோட்டருக்கு, சார்ஜருக்கு இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா வண்டி வாங்கி 3 வருஷம் தான் வாரண்டி. அதுக்குள்ளே ஏதாவது இஷ்யூ வந்தால் கூட நீங்கள் ஃப்ரீயாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெகுலராக வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறீங்க, அப் அண்ட் டவுன் வந்து ஒரு 80 கிலோமீட்டர் கிட்டே போய் வரீங்க, இல்லை 50 கிலோமீட்டர் மேலே போய் வரீங்கன்னா தாராளமாக இந்த வண்டி ப்ரிஃபர் பண்ணலாங்க. ஏன்னா உங்களுக்கு பெட்ரோல் காஸ்ட் அந்த அளவுக்கும் சேவ் பண்ணி கொடுக்கும். நான் கிட்டத்தட்ட இந்த ola வந்து ஒரு 3 வருஷம் ஓட்டியிருப்பேங்க. 3 வருஷம் ஓட்டுனதில் பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட 12,000 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்கேன். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வாரண்டி பீரியட் முடிஞ்சிருச்சு. வாரண்டி முடிஞ்ச மறு மாதமே பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜரில் எனக்கு வந்து இஷ்யூ வந்துச்சு. சார்ஜர் ஒர்க் ஆகாமல் போச்சு. சார்ஜர் ரீப்ளேஸ் பண்ணலாம் பார்த்தா 15,000 கேட்குறான். ஸோ அகைன் திருப்பி பார்த்தீங்கன்னா 15,000 நான் ஸ்பெண்ட் பண்ண முடியாததுனால இந்த ஸ்கூட்டரை நான் விற்றுட்டேன். விற்றுட்டு டிவிஎஸ் ஜூபிட்டரில் வந்து 125 cc வந்து வாங்கியிருக்கேன். ஸோ மற்றபடி இந்த ஸ்கூட்டரில் சர்வீஸையும் மேஜர் இஷ்யூ சொல்ல முடியாது, எல்லாமே ஓகே தான். அப் டு 3 இயர்ஸ் வரைக்கும் ஓகே தான். ஆஃப்டர் 3 இயர்ஸ் தான் வந்து இந்த வெஹிக்கிளை யூஸ் பண்ணுறது அந்த அளவுக்கு சேஃபாக இல்லையான்னு சொல்ல முடியாது. செலவு வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இவங்களுடைய எல்லா எக்யூப்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பிரேக்கில் வந்து சின்னதாக ஒரு இடத்துல வந்து ஒரு டேமேஜ் ஆகிருக்கு, அதுக்கு வந்து பிரேக்கே மாற்றி ஆகணும், 2500 ருபீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சார்ஜருக்கு 15,000 சொல்கிறாங்க. மோட்டாருக்கு அது வந்து 40,000 சொல்கிறாங்க. இது மாதிரி இவங்களுடைய ஒவ்வொரு பொருளும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதான் விஷயமே. 3 வருஷம் ஆர் 40,000 இதில் எது முன்னாடி வருதோ அது வரைக்கும் வாரண்டி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் 3 வருஷத்துக்கு முன்னாடியே 40,000 கிலோமீட்டர் நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாரண்டி முடிஞ்சிருச்சு. ஸோ 3 இயர்ஸ் ஆர் 40,000 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த வண்டியை தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த வண்டி ஓடுமா ஓடாதான்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய லக்கு தான்.